Nee naan Kadhal சீரியல்ல அடுத்த வர எபிசோடில் அபி இருந்துட்டு பூசாரி சொன்ன மாதிரி அந்த எல்லா பொருளையும் பார்த்தீங்கன்னா தலை மேலே தூக்கி வச்சு பிரகாரத்தை சுற்றி வராங்க. அப்பையும் வந்து எடை போடுறாங்க. அது கொஞ்சம் கூட அசரவே இல்லை. அபியெல்லாம் ரொம்பவே பயந்து போகிறாங்க. பூசாரி இருந்துட்டு இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, இந்த பொருளெல்லாம் போட்டும் கூட எடை வரலன்னா ச தெய்வ குத்தம் ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அங்கே இருக்கிற ஒரு சாமியார் இருந்துட்டு மணவாளன் கொஞ்சம் சரியில்லாம இருக்காரு, மனசு ஃபுல்லா பாரமா இருந்தா அது எப்படி கொஞ்சமா அசரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவர் என் கழுத்துல கட்டின தாலி தானே அவளுக்கு பெரிய பாரமா இருக்கு, அப்பயாச்சு இதை நான் கழட்டி வைக்கிறேன், அப்பாவாவது இந்த சாமி இதை ஏத்துக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அபி வந்து பார்த்தீங்கன்னா கழுத்துல இருக்கிற தாலியை எடுக்கிறாங்க. எல்லாரும் பார்த்த உடனே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அபி என்ன காரியம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இந்த பக்கம் கிருஷ்ணாவும் சுந்தரியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நாங்களா ந- நடக்க வைக்க வேண்டியது இந்த சாமியா பார்த்து நடத்தி கொடுக்குது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அதோட இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க.